Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் பார்சல் சர்வீஸில் எந்த மாதிரிலாம் பேக் பண்ணி அனுப்புகிறோம், ஸோ ஓப்பன் பாக்ஸாக அனுப்புகிற பிளான்ஸ் உங்களுக்கு எந்த மாதிரிலாம் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். ஸோ நாங்கள் வந்து M S S parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். எம்எஸ்எஸ் பார்சல் பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸ்க்கு one fifty rupees courier charge வரும். ஒரு பாக்ஸில் மினிமம், அதாவது மீடியம் சைஸ் பிளான்ஸ்லாம், ரோஸ் பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த eighty rupees one twenty rupees பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் பிளான்ஸ் இல்லை ஃபைவ் பிளான்ஸ் வைக்க முடியும் ஒரு பாக்ஸ்க்கு. ஸோ ஒரு பாக்ஸ்க்கு கொரியர் சார்ஜ் நீங்கள் வந்து ஆஃபீஸில் பே பண்ணணும். ஸோ எங்ககிட்ட வந்து பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பிளான்ஸை ரிசீவ் பண்ணும்போது ஆஃபீஸில் எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணி பிளான்ஸை ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே ப்ரொஃபஷனல் கொரியர்னால் பிளான்ட்டுக்கான charge, packing charge, courier charge எல்லாமே வந்து எங்ககிட்டயே பே பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷ்னல் பொறுத்த வரைக்கும் மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக அனுப்புவோம். எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹை நாங்கள் வீடியோவில் எப்படி பிளான்ஸு காமிக்கிறோமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு பிளான்ஸு எப்படி வீடியோவில் காமிக்கிறோமோ சேம் அதே மாதிரி மண்ணோட உங்களுக்கு அந்த பாட்டில் வருதுன்னா பாட்டோடையும் கவரில் வருதுன்னா கவரோடையும் தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலோட packing, open box packing. So Mettur parcel service அப்படிங்கிறது ஒரு லாரி சர்வீஸ். ஸோ நீங்கள் தான் போய் உங்கள் நியரில் இருக்கிற எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி கிடையாது. ஓப்பன் பாக்ஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் நியரில் இருக்கிற எம்எஸ்எஸ்ல தான் கலெக்ட் பண்ணிக்கணும். நியர் எம்எஸ்எஸ் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல்லே கூகுளில் போய்ட்டு நியர்பை எம்எஸ்எஸ்ஸோ இல்லை ப்ரொஃபஷ்னலோ சர்ச் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு லொக்கேஷன் வித் ஃபோன் நம்பரோட காமிக்கும். ஸோ அதை நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, ஹைதராபாத், தெலுங்கானா இந்த ஏரியாலலாம் வந்து எம்எஸ்எஸ் அவைலபிளாக இருக்குது. எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணாலும் சரி, ப்ரொஃபஷ்னல் ஆர்டர் பண்ணாலும் சரி, within two days one and half டேஸில் ரிசீவ் ஆகிடும். கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னா டூ டேஸ்க்கு மேலே, அதாவது த்ரீ டேஸ்க்குள்ளே எல்லாருக்குமே வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக பிளான்ஸை பேக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ அனுப்புவோம். எம்எஸ்எஸ் பார்சல் ஓப்பன் பாக்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிளான்ஸோடு சேர்த்தியே ஃபோட்டோ அனுப்புவோம். ப்ரொஃபஷ்னலில் பார்த்தீங்கன்னா சாயில் ரிமூவ் பண்ணி க்ளோஸ் பண்ணி பேக் பண்ணி முடிச்சுட்டு உங்கள் அட்ரஸ் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்காக அண்டு உங்களுக்கு பிளான்ஸ் டிஸ்பேச் பண்ணிட்டோங்கிறத சொல்கிறதுக்காக வந்து உங்களுக்கு ட்ராக்கிங்கோட சென்ட் பண்ணிவிடுவோம் ப்ரொஃபஷ்னலில். எம்எஸ்எஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவோம். நியர் எம்எஸ்எஸ் கரெக்டாக இருக்கா உங்களுக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பில்லு அன்றைக்கி ஈவினிங்கோ இல்லை அன்றைக்கி அடுத்த நாளோ வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம் ட்ராக்கிங். நீங்கள் ட்ராக் பண்ணி உங்களோட பிளான்ஸை ரிசீவ் பண்ணிக்கலாம்.
சென்னை, கோயம்புத்தூர், தமிழ்நாடு எல்லா ஏரியாலேருந்துமே ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு தருமபுரி, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த ஊர் எந்த ஊருன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ தருமபுரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் கொரியருக்கு பிளான்ஸு சென்ட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா, எப்போ சென்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டே இருக்கீங்களா? ஸோ உங்களோட பிளான்ஸ் எல்லாமே வந்து ப்ரொஃபஷ்னல் ஆர்டர் பண்ணவங்களது ஆர்டர் வைஸ் எடுத்து வச்சாச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லாரோட பார்சலும் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிளான்ஸ் லவ்வராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கமெண்டில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்க மாட்டோம். ஏன்னா பேக்கிங் ஒர்க்கு இல்லை வீடியோ எடுக்கிற ஒர்க்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருப்போம். ஸோ அதனால் மேக்ஸிமம் கால் அட்டன் பண்ண மாட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். Three to four hours wait பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கும் முன்னாடி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக ரிப்ளை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். ஸோ உடனே ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க, அந்த அளவுக்கு நமக்கு இப்போ வந்து ஸ்பெசிலிட்டிஸ் இல்லை, ஓகேங்களா? ஓகே, மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இப்படி தான் வந்து பேக் பண்ணுவோம். உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக ஓப்பன் பாக்ஸாக வைக்கிற பிளான்ஸும் உங்களுக்கு வந்து டேப்லாம் ஒட்டி ரொம்ப நீட்டாக தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பிளான்ஸ் வாங்குனீங்கனாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பிளான்ஸு நாங்கள் பேக் பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நியூ நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ சாமந்தி கலெக்ஷன்ஸ்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. சாமந்தி காம்போ நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த மாதிரினா ஃபைவ் கலர் சாமந்தி காம்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணியிருக்கேன் என்னென்ன கலர் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா fourteen inch pot mother plant collections, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜ் கவர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நியூ நியூ கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி லைவ் பிளான்ஸ் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ நிறைய கால்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதுனால எங்களால் கால் அட்டன் பண்ணி பேச முடியாது. ஸோ அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன பிளான்ஸ் வேணுமோ ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கேட்லாக் வந்துடும். ஸோ கேட்லாகில் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். ஸோ எந்த கொரியரில் வேணுங்கிறத நீங்கள் தான் செலக்ட் பண்ணி சொல்லணும். நாங்கள் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அண்டு ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அப்படிங்கிறது இது மாதிரி ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். ஒன் பாக்ஸ்க்கு ஒன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே கொரியர் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜும் எங்ககிட்ட பே பண்ணணும். கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் பிளான்ட்ஸ் ரிசீவ் பண்ணும் போது ஆஃபீஸில் பே பண்ணணும், எம்எஸ்எஸ், ஓகேங்களா? ஸோ ப்ரொஃபஷ்னலில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜ் வந்து எங்ககிட்டயே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பிளான்ட்டுக்கான சார்ஜும் கொரியர் சார்ஜும் எங்ககிட்டயே பே பண்ணணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்ஸ் வேணுமோ கேட்லாகில் செலக்ட் பண்ணி அனுப்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் சென்ட் பண்ணிவிட்டு இந்த கொரியரில் தான் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு ரிப்ளேலேயே வந்து நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அட்ரஸே சென்ட் பண்ணுறதில்ல, ஃபைனல் வரைக்கும் அட்ரஸே சென்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒரு சிலர் மட்டும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வாங்குகிற பிளான்ஸு உங்களுக்கு எத்தனை நாளில் ரிசீவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டேஸில் ரிசீவ் ஆகிடும். டூ டு த்ரீ டேஸ், கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னா த்ரீ டேஸ் ஆகும். ஸோ அதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கொக்கோ பீட் வச்சு சேஃப் அண்ட் செக்யூராக தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ரிசீவ் பண்ணதுலேருந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து உங்களோட சன்லைட்டுக்கும் உங்களோட கிளைமேட்டுக்கும் உங்களோட தண்ணிக்கும் அந்த பிளான்ட்டு செட்டு ஆகிற மாதிரி ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து பிளான்ட்டை வந்து ரீபார்ட் பண்ணிக்கலாம். அதுவே ப்ரொஃபஷ்னலில் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கின அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நீங்கள் ரீபார்ட் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா சாயில் ரிமூவ் பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம் ப்ரொஃபஷ்னல் கொரியரில். ஸோ ப்ரொஃபஷ்னல்ங்கிறது ஆல் ஓவர் இந்தியா சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ஏரியாவில் ப்ரொஃபஷ்னல் கொரியர் நியரில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து எனக்கு இந்த ஏரியாவில் இருக்கா இல்லையா தெரியல அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஸோ கூகுளில் போயிட்டு நியர்பை எந்த கொரியர் உங்களுக்கு வேணுமோ, எம்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் சரி ப்ரொஃபஷ்னலாக இருந்தாலும் சரி, கூகுளில் போயிட்டு நியர்பை ப்ரொஃபஷ்னல் கொரியர் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நியரில் இருக்கிற கொரியர் சர்வீஸ் ஆஃபீஸோட ஃபோன் நம்பரோட வரும். உங்களுக்கு லொக்கேஷன் வித் ஃபோன் நம்பரோட வரும். ஸோ நீங்களே பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம் யார் யார் எங்கெங்கெல்லாம் இருந்துலாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ஆஃபரில் ஆர்டர் பண்ணவங்களோட பிளான்ஸ் தான். ஸோ ஆஃபரில் ஆர்டர் பண்ணால் பிளான்ஸ் எந்த மாதிரி சென்ட் பண்ணுவீங்க, வீடியோவில் காமிக்கிற பிளான்ஸே சென்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் நிறைய டவுட்டோட இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இந்த ஏரியாலலாம் எம்எஸ்எஸ் இருக்கான்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா திருப்பூர் எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். டோட்டலாக வந்து ஃபைவ் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன பிளான்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப லென்த்தியாக போகும் வீடியோ. ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க வீடியோவில். நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கரூருக்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து த்ரீ பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து budget friendly mother plants book பண்ணியிருக்கீங்க. ஸோ சில பேருக்கு வந்து நிறைய பூக்களோடு அனுப்புறீங்க எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ஸில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் நிறைய மொட்டுக்கள் இருக்கும். ஃபைவ் கேஜ் கவர் அது கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு போகக்கூடிய பார்சல். நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ரோஸ் பிளான்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பட்டன் பன்னீர் ரோஸ், பிளாக் ரோஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Apple red rose, summer snow white rose, இந்த பிளான்ஸ்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா திருச்சி இபி ரோட்க்கு போகக்கூடிய பார்சல். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவங்க சாமந்தி காம்போ புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா இதுவும் அறந்தாங்கிக்கு போகக்கூடிய பார்சல் தான். டோட்டலாக அவங்க டென் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். டோட்டலாக வந்து ஃபோர்டீன் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ சாமந்தி காம்போ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபர் பிளான்ஸு இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா பிளான்ஸ்லேயும் ஃப்ளவர்ஸோட எவ்வளோ மொட்டுக்களோட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ என்னோடய ரெகுலர் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த அளவுக்கு பிளான்ஸை சென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ ரெகுலர் கஸ்டமர்னால் கண்டிப்பாக நீங்கள் பிளான்ஸ் ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. உங்கள்கிட்ட பிளான்ஸு க்ரோத் ஆகிட்ருக்கும். அதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ரிவ்யூவாக சென்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா வடவள்ளி எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். இவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. மெடிஷ்னல் பிளான்ஸு, ரோசஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செண்பகம். ஸோ ஆரஞ்ச் செண்பகம், சௌந்தர்யா செண்பகம். ஸோ எவ்வளோ பிரான்ச்சஸோட, எவ்வளோ மொட்டுக்களோட, எவ்வளோ சூப்பராக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மெடிஷ்னல் பிளான்ஸ்லாம் புக் பண்ணியிருக்காங்க. ஜாஸ்மின் வெரைட்டி மெடிஷ்னல் பிளான்ஸ் இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஃபைவ் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சாமந்தி காம்போ, ஃபைவ் பிளான்ட் சாமந்தி காம்போ புதுச்சேரியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஃப்ளவர்ஸ்லாம் உள்ளே இருக்குது, செம்மையாக இருக்குங்க சாமந்தி காம்போலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸ் ஒரு பிளான்ஸு புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு போய்கிட்டு இருக்கிற பார்சல். திருச்சி ஹீபி ரோட்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் சாமந்தி காம்போ புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக சிக்ஸ் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. So budget friendly mother plant collections, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ஸ் வெரைட்டிஸ் இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். டோட்டலாக செவன் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. பிரியட்டமா ரோஸு ரெண்டு பிளான்ட் புக் பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக எவ்வளோ க்யூட்டாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜ் கவர் பிளான்ஸ் இதில் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா அடையார் எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல். ஸோ ரெட் பீனோ, அப்புறம் லெமன் ஃபீஸ் ரோஸ், நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா அரபிக் பன்னீர் ரோஸ், மிராபல் ஆரஞ்ச், இந்த பிளான்ஸ்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக டுவெண்ட்டி ஒன் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ பாக்ஸ் வரும். ஸோ எல்லா ரோசஸும் மேக்ஸிமம் நான் வீடியோவில் காமிச்ச எல்லா ரோசஸும் ஹெச்டி வெரைட்டி எல்லாம் வந்து நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல்ஸ். இவங்க பார்த்தீங்கன்னா டுவெல் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சேலம் சென்ட் பண்ணக்கூடிய பார்சல் தான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவங்க சிக்ஸ் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸ்க்கு maximum six plants or five plants தான் வைக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி எம்எஸ்எஸ்க்கு சென்ட் பண்ணக்கூடிய பார்சல் தாங்க இது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக சிக்ஸ் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. So Mirabel Fanta orange. Next இது பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட் ரோஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Fanta orange colour rose, orange not rose, இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் இது மாதிரி தான் பிளான்ஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே செம்ம சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ஸ் தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கஸ்டமருக்கு எப்போவும் ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸை சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட டாட்டா இருக்குது. Okay, bye, thank you.